சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை நீட்டிக்க வேண்டும் என்றால் ஹமாஸ் அமைப்பு அந்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று Israel நிபந்தனை விதித்திருக்கிறது. காசாவில் எந்த ஒரு வெளிநாட்டு சக்திகளினுடைய தலையீட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஹமாஸ் ராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவின் தளபதி ஒருவரை Israel கொலை செய்திருக்கிறது. மறுபுறம் அமெரிக்க MQ-9 ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ஏமன் ஹவுத்திகள் அறிவித்திருக்கின்றனர். இவற்றுக்கிடையே நடந்து வருகின்ற உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை முடிவிற்கு கொண்டுவர அயராது உழைப்பதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக அமெரிக்காவினுடைய பொற்காலம் தொடங்கிவிட்டது என்றும் அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசாவில் போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்திற்கு நீட்டிக்க வேண்டும் என்றால் அந்த பகுதியிலிருந்து ஹமாஸ் அமைப்பு படை விலகல் மேற்கொள்ள வேண்டும் என்று Israel நிபந்தனை ஒன்றை விதித்திருக்கிறது. இதுகுறித்து அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹிடியான் சார் கூறுகையில், போர் நிறுத்த நீட்டிப்பு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டுமானால் gaza பகுதி படைகளற்ற பகுதியாக மாற்றப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இரண்டாம் கட்டம் குறித்து எங்களுக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. ஆனால் காசாவின் முழுமையான இராணுவமயமாக்கலை நாங்கள் கோருகிறோம் என்றும் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் அதற்கு ஒப்புக்கொண்டால் நாளையே போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்தலாம் என்றும் ஹிடியோன் சார் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் பாலஸ்தீன எதிர்ப்பு குழுக்கள் நிராயுத பாணிகளாக இருப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். காசாவில் பலவீனமான போர் நிறுத்தத்தை நீட்டிக்கும் நோக்கில் ஹமாஸ் இயக்கமும் பிற பாலஸ்தீன குழுக்களும் ஆயுதங்களை களைவது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல என்றும் ஹமாஸ் மூத்த அதிகாரி சமி அபு சுக்ரி குறிப்பிட்டிருக்கிறார். gaza அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பிடமோ பிற போராளி குழுக்களிடமோ கூறுவது எல்லை மீறிய நிபந்தனை என்றும் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர் சமி அபு சுக்ரி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன எதிர்ப்பு குழு இந்த அழைப்பை நிராகரித்ததோடு நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திரும்ப பெறுவதற்கான அழைப்புகளை முன்வைக்கின்ற இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளது. இதேவேளை பாலஸ்தீன இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் ஹாசெம் ஹாசெம் போர் முடிந்த பிறகு காசாவின் எதிர்காலத்திற்கான எந்த ஒரு ஏற்பாடும் தேசிய ஒப்பந்தத்தின் மூலம் செய்யப்பட வேண்டும் என்றும் இந்த இயக்கம் எந்த வெளிநாட்டு சக்தி தலையிடவும் அனுமதிக்காது என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். ஒரு தேசிய ஒப்பந்தம் ஏற்பட்டால் gaza பகுதியின் எதிர்கால நிர்வாகத்தில் எந்த பங்கையும் வகிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் ஹாசெம் குறிப்பிட்டிருக்கிறார். ஹமாஸின் நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறது என்றும் அதற்கு எதிரான போர் முடிந்த பிறகு காசாவின் எதிர்காலத்திற்கான எந்த ஒரு திட்டமும் ஒரு தேசிய ஒப்பந்தத்தின் மூலம் செய்யப்பட வேண்டும் என்றும் இந்த பணியை நாங்கள் எளிதாக்குவோம் என்றும் செய்தி தொடர்பாளர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஹமாஸ் ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக தெரியவில்லை. மேலும் ஹமாஸ் அமைப்பு அதில் ஆர்வம் காட்டவும் இல்லை. இந்த நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கப்படுவதையே நாங்கள் விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நிர்வாக நடவடிக்கைகள் உள்நாட்டு தேசிய ஒப்பந்தத்தின் மூலம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஹாசிம் வலியுறுத்தி இருக்கிறார். ஹமாஸ் எந்த வெளிநாட்டு சக்தியினுடைய தலையீட்டையும் அனுமதிக்காது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் gaza பகுதியில் தீவிரமான மற்றும் உண்மையான மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான அடிப்படையை வழங்க வேண்டும். இதனால் இஸ்ரேலிய ஆட்சி gaza மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போரினால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து gaza மக்களை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கத்தின் ராணுவ பிரிவான எஸ்ஏடிஎன் அல்கசாம் பட்டாலியன்களின் தளபதி ஒருவர் மேற்கு கரையில் அமைந்திருக்கின்ற ஜெனின் நகரில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கிறது. மேற்கு கரையில் அமைந்துள்ள ஜெனின் நகரில் உள்ள அதன் ராணுவ பிரிவான அல்கசாம் பிரிகேட்டின் தளபதி இறந்திருப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. அல்கசாமின் தளபதிகளில் ஒருவரான எசிர் அல் சாதி ஜெனினில் இஸ்ரேலிய ஆட்சி படைகளுடனான மோதலில் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்ததாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான சமா தெரிவித்திருக்கிறது. ஜெனினில் உள்ள எதிர்ப்பு இந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு ஆட்சியின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதை தொடர்கிறது என்பதையும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி ஜெனினின் கிழக்கில் இஸ்ரேலிய வீரர்களால் ஒரு இளம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக அறிவித்துள்ளது. 2025 ஜனவரி 21ஆம் தேதி முதல் இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு கரையின் வடக்கில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் நகரங்கள் மற்றும் முகாம்களில், குறிப்பாக ஜெனின், துல்கரேம் மற்றும் துபாஸ் மாகாணங்களில் இரும்புச்சுவர் என்று அழைக்கப்படுகின்ற தன்னுடைய ராணுவ நடவடிக்கையை விரிவுபடுத்தி இருக்கிறது. மேற்கு கரையை இணைத்து அதன் மீது இறையாண்மையை அறிவிக்கும் நெதன்யாகு அமைச்சரவையின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இருப்பதாகவும் இது இரு அரசு தீர்வினுடைய அதிகாரப்பூர்வ சிக்கலை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் பாலஸ்தீன அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். இவற்றுக்கிடையே மேற்கு நகரமான அல் கொடைடா மீது அமெரிக்க MQ-9 ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக ஏமன் ஆயுதப்படைகள் அறிவித்திருக்கின்றன. ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்கியா சாரி அல் கொடைடா மாவட்டத்தின் மீது ஒரு அமெரிக்க MQ-9 ட்ரோனை வீழ்த்தியதாக அறிவித்ததாக அல் மயாதீன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. 2023 நவம்பர் முதல் 15 அமெரிக்க தயாரிப்பான MQ-9 ட்ரோன்களை ஏமனின் ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. ஒவ்வொரு ட்ரோனும் $30 மில்லியன் அதிகமான செலவுடையதாகும். ஏமன் மீது கடைசியாக 2025 ஜனவரி 1ஆம் தேதியன்று ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டது. மரீப் மாகாணத்தின் மீது வானில் விரோத பணிகளை மேற்கொண்டிருந்த போது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தரையிலிருந்து வானேவுகணையை பயன்படுத்தி ஒரு அமெரிக்க MQ-9 ட்ரோனை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியதாக ஏமனின் ஹவுத்தி படைகள் அறிவித்தது. இந்த ட்ரோன் 72 மணி நேரத்தில் ஏமன் வான் பாதுகாப்பு படையினரால் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தப்பட்ட இரண்டாவது விமானம் என்றும், gaza பகுதி மற்றும் பாலஸ்தீனத்தை பாதுகாப்பதற்காக ஏமனின் ஹவுத்தி படைகள் குறிவைத்த 14வது ட்ரோன் இது அப்படின்னு சொல்லியும் யாக்கியா சாரி ஒரு அறிக்கையில் உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த நடவடிக்கை பாலஸ்தீன மக்கள் மற்றும் அவர்களின் போராளிகளின் துன்பத்திற்கான வெற்றியாகும் என்றும், ஏமனுக்கு எதிரான அமெரிக்க பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்புக்கான பதிலின் ஒரு பகுதியாகும் என்றும் யாக்கியா சாரி வலியுறுத்தியிருந்தார். மேலும் ஏமனின் இறையாண்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் அனைத்து எதிரி முயற்சிகளையும் எதிர்கொள்ள ஏமன் ஆயுதப்படைகள் உறுதி பூண்டிருக்கின்றன என்றும், gaza மீதான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படுகின்ற வரை அவர்கள் தொடர்ந்து ஆதரவளிப்பார்கள் என்றும் யாக்கியா சாரி மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடந்து வருகின்ற போரை முடிவிற்கு கொண்டுவர அயராது உழைத்து வருவதாக அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்களிடம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். தன்னுடைய உரையில் உக்ரைன் ரஷ்யா மோதலின் பேரழிவு தாக்கத்தையும் ட்ரம்ப் வலியுறுத்தியிருக்கிறார். மில்லியன் கணக்கான உயிர்கள் இழக்கப்பட்டுள்ளன அல்லது பாதிக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர் ஒரு தீர்மானம் இல்லாததையும் விமர்சித்திருக்கிறார். உக்ரைனின் பாதுகாப்பை ஆதரிக்க அமெரிக்கா நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை அனுப்பியிருக்கிறது. இதற்கிடையில் உக்ரைனை பாதுகாப்பதை விட ரஷ்யாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதற்கு ஐரோப்பா அதிக பணத்தை செலவிட்டிருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைவதை விட போர் முயற்சிகளுக்கு ஜனாதிபதி பைடன் அதிக நிதியை அங்கீகரித்திருப்பதாகவும் ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். அதேவேளை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அனுப்பிய கடிதத்தில் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். கடிதத்தின்படி உக்ரைன் விரைவில் பேச்சுவார்த்தை மேசைக்கு தயாராக இருக்கிறது என்றும் நீடித்த அமைதி உடன்படிக்கைக்கான வலுவான விருப்பத்தை வெளிப்படுத்துகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் இறையாண்மையை பராமரிப்பதில் அமெரிக்கா அளித்த ஆதரவை ஒப்புக்கொண்டு டொனால்டு ட்ரம்பின் தலைமையின் கீழ் பணியாற்ற தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கியும் வலியுறுத்தியிருக்கிறார். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் கடிதம் உக்ரைனின் சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவும் அமெரிக்காவின் முயற்சிகளை பாராட்டியிருப்பதோடு பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டியிருக்கிறது. ஜெலன்ஸ்கியின் ஒத்துழைப்புக்கு உடனடி பதிலை வழங்கவில்லை என்றாலும் இந்த கடிதத்தை அனுப்பியதற்கு நான் நன்றி கூறுகிறேன் என்று கூறி ட்ரம்ப் அந்த கடிதத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ரஷ்யாவுடன் தீவிரமான விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் அமைதி ஒப்பந்தம் குறித்து அமெரிக்கா ரஷ்யாவிலிருந்து நேர்மையான சமிஞைகளை பெற்றிருப்பதாகவும் ட்ரம்ப் வெளிப்படுத்தி இருக்கிறார். மோதலுக்கு அமைதியான தீர்வு விரைவில் எட்டக்கூடியதாக இருக்கும் என்றும் டொனால்டு ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்து அதிகரித்து வருகின்ற நிலையில் அமைதியை நிலைநாட்ட சர்வதேச அளவில் முயற்சிகள் நடந்து வரும் நிலையில் ட்ரம்பின் கருத்துக்கள் வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னிருந்த அரசுகள் 4 ஆண்டுகள் அல்லது 8 ஆண்டுகளில் சாதித்ததை விட தன்னுடைய அரசு 43 நாளில் அதிகமாக சாதித்திருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். ட்ரம்ப் பேசுகையில், அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது. அமெரிக்கர்களின் கனவை நினைவாக்க உழைத்து வருகிறோம். நான் பதவியேற்ற சில மணி நேரங்களுக்குள் அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினேன். நமது நாட்டின் மீதான படையெடுப்புகளை தடுக்க அமெரிக்க ராணுவத்தையும் எல்லைப்படையையும் நான் நிறுத்தினேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதன் விளைவாக கடந்த மாதம் சட்டவிரோதமாக நாட்டுக்குள் வருபவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. அமெரிக்க வரலாற்றில் மிக மோசமான அதிபரான ஜோ பைடனின் ஆட்சி காலத்தில் ஒரு மாதத்தில் லட்சக்கணக்கான மக்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்திருக்கிறார்கள். எங்கள் பள்ளிகளிலிருந்து இனப்பாகுபாட்டை நீக்கிவிட்டோம். ஆண் மற்றும் பெண் என 2 பாலினங்கள் மட்டுமே இருக்கின்றன என்பதை அமெரிக்க அரசின் அதிகாரப்பூர்வ கொள்கையாக மாற்றும் உத்தரவிலும் நான் கையெழுத்திட்டிருக்கிறேன். வரி விதிப்பு என்பது அமெரிக்காவை மீண்டும் பணக்கார மற்றும் சிறந்த நாடாக மாற்றும். கடந்த 6 வாரங்களில் நான் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உத்தரவுகளில் கையெழுத்திட்டிருக்கிறேன். 400க்கும் மேற்பட்ட நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறேன். மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் பில்லியன் டாலர்களை மானியமாக கொடுக்கிறோம். இனி அது நிறுத்தப்படும். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடமிருந்து ஒரு கடிதம் கிடைத்தது என்றும் அவரது நாடு அமைதிக்கு தயாராக இருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.